இந்த காணொலியை நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்க, அப்போதான் உங்களுக்கு புரியும். ஏன்னா இந்த abirami வந்து செய்தது இரண்டு கொலை இல்லை, இந்த abirami செய்ய முயன்றது நான்கு கொலை. அதில் ரெண்டு குழந்தைகள் மட்டும் இறந்துடுச்சு, கணவர் தப்பித்து விட்டார், மேலும் ஒருவர் இறந்திருக்கார். தமம். அப்ப இந்த abirami மொத்தம் செய்தது மூன்று கொலை. புழல் ஜெயில இருந்து வந்த மாதிரி தெரியல அந்த abirami. அவங்க வந்து ஏதோ ஆடிஷனுக்கு வந்த மாதிரி அவ்வளோ மேக்கப் போட்டு அவ்வளோ சூப்பராக வந்திருக்காங்க, அவ்வளோ சூப்பராக நிற்கிறாங்க. அது தெரியக்கூடாதுன்னு தான் நம்ம மூடி வந்தாங்கன்றது அப்புறமா தான் நமக்கு தெரியுது. அபிராமியும் மீனாட்சி சுந்தரமும் அவருடைய கள்ளக்காதலும் பக்கத்து பக்கத்துல தான் உட்காந்து அழுவீங்களா? ஏன் தள்ளி தள்ளி உட்காந்தா எதிர்க்க உட்காந்து அந்த பக்கம் இந்த பக்கம் போய் அழுதா ஆகாதா? அதுல கூட அழுவது கூட ரெண்டு பேரும் ஒன்னா தான் உட்காந்து அழுவீங்களா? இந்த அம்மா என்ன பண்ணுது, ஒரு கான்ஸ்டபிள் பூச்சினோன்னு அழுது. ஒரு மனசாட்சியே இல்லாத ஒரு மிருகத்தனம் நனைந்த அந்த லேடி, மரண தண்டனை விதிக்க வேண்டிய அந்த லேடி, இந்த தீர்ப்பு ஒரு சாட்டை அடியாக இருக்கணும். கள்ளக்காதல் பண்ணாக்கா போய் தொலைங்களேன்னா எங்கேயாவது போயிடுங்க, அந்த குழந்தைங்களை ஏன் சாவடிச்சுட்டு போற? வணக்கம், நான் உங்கள் வழக்கறிஞர் narayanan. இன்று நாம் விவாதிக்க இருக்கின்ற இந்த ஒரு காணொலி வந்து ரொம்ப கொடுமையான ஒரு குற்றத்தை பற்றிய ஒரு காணொலியா இருக்கு. இதுல நான் வழக்கறிஞரா பேசுறதை விட ஒரு சமூக ஆர்வலரா நான் நிறைய பேசலாம் அப்படின்ட்டு நினைக்கிறேன். இந்த வழக்கு இங்க நேற்று காஞ்சிபுரம் நீதிமன்றத்துல ஒரு தீர்ப்பு கொடுத்திருக்கிறாங்க. அந்த தீர்ப்பின் அடிப்படையிலான அந்த வழக்கை பத்தி தான் இப்ப பேசலாம்னு வந்திருக்கோம். அதுதான் abirami Meenakshi Sundaram என்பவர்களின் கள்ளக்காதல் வழக்கு. இப்படிதான் நம்ம சொல்ல முடியும். இது திருமணத்தை தாண்டிய உறவு அதெல்லாம் சொல்றதுக்கு இதில் இல்லைங்க, இது கள்ளக்காதல் தாங்க. கள்ளக்காதல்னால எப்படி ஒரு குடும்பம் அழிஞ்சுது அப்படின்றத பேசுறதுக்காக தான் இந்த காணொலி. abirami இவங்க யாருன்னாக்கா போரூரை அடுத்த, அதாவது kundrathur, சென்னை குன்றத்தூரை அடுத்த ஒரு இடத்துல வசிச்சுக்கிட்டு இருக்காங்க. இவருடைய கணவர் மிஸ்டர் விஜய் என்பவர் வந்து அம்ஜிக்கரையில் ஒரு கேட்ரிங் சென்டரில் பணிபுரிகிறார். இந்த அபிராமியும் விஜயும் காதலித்து தான் திருமணம் பண்ணுறாங்க. திருமணம் பண்ணுறதுக்கு அவங்க வீட்டில் எதிர்ப்பு நிறைய இருக்குது. அதனால் என்ன பண்ணாங்கன்னா, பெண் வீட்டு எதிர்ப்பு நிறைய இருக்கும்போது பையன் வீட்டில் இருக்கவங்க சப்போர்ட் பண்ணி, அவர் விஜய் கணவர் வீட்டில் சப்போர்ட் பண்ணி தான் அந்த திருமணம் நடக்குது. திருமணம் நடந்து ரெண்டு குழந்தைகள் பிறக்கிறாங்க அவங்களுக்கு. முதல் குழந்தை ஆண் குழந்தை, இரண்டாவது குழந்தை பெண் குழந்தை. ஆணுக்கு வந்து ஏழு வயசு ஆகுது, பெண் குழந்தைக்கு நாலு வயசு ஆகுது. நான் இப்போ சொல்கின்ற இந்த ஸ்டோரிலாம் ரெண்டாயிரத்தி பதினெட்டில் நடந்தது. ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் வருடம் அந்த குழந்தைக்கு, பெரிய குழந்தைக்கு ஏழு வருடமும் சின்ன குழந்தைக்கு நாலு வருடமும் ஆகிறது. நாலு வயசு இருக்கும்போது இவங்க வந்து அந்த Kundrathur இல் வாழ்ந்துட்டு வராங்க. ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப், ரெண்டு குழந்தை நல்லா சந்தோஷமாக தான் இருக்காங்க. அந்த ஹஸ்பண்ட் இந்த abirami யை நல்லா தான் பார்த்துக்கிறாரு, நல்லா வாழ்ந்துட்டு வராங்க. அப்போ இந்த டிக்டாக்ன்றதெல்லாம் அப்போ தான் வந்துட்டுருக்கு. டூ தௌசண்ட் எயிட்டீனில் இதெல்லாம் வரும்போது இந்த அம்மாவுக்கு வேறு வேலை வெட்டியே கிடையாது. இவர் ஹஸ்பண்ட் போய் சம்பாதிக்கிறாரு. இவருக்கு ஒரு ஸ்கூட்டி ஒன்று வாங்கி கொடுத்துருக்காரு, அக்கம் பக்கம் போகிறதுக்கு, குழந்தைங்கள ட்ராப் பண்ணுறதுக்கு, எல்லாத்துக்குமே. குழந்தைங்கள ட்ராப் பண்ணிவிட்டு வீ ஸ்கூலில் ட்ராப் பண்ணிட்டு வந்தாங்கன்னா டோட்டலாக ஃப்ரீன்றதுனால எந்த வேலையும் பண்ணாமல் டிக்டாக் பார்க்குறது, டிக்டாக்ல மா வீடியோ போடுறது, இதுலேயே நிறைய கான்சன்ட்ரேட் பண்ணியிருக்காங்க. டான்ஸ் ஆடுறது, போடுறது, வர்றது, என்னென்ன பண்ணணுமோ டிக்டாக்கை பற்றி நான் இப்போ சொல்ல வேண்டாம். அந்த செயலியே டோட்டலாக பேன் பண்ணிட்டாங்க. அந்த அளவு டிக்டாக்கில் மோசமான வீடியோஸ்க்கெல்லாம் நிறைய பேர் போட்டாங்கனால அதை பேன் பண்ணிட்டாங்க. இப்போது இந்த அம்மா இந்த மாதிரி வாழ்க்கை நடத்திட்டு இருக்கும்போது ஒரு வாட்டி இவங்க குடும்பத்தோட அவங்க வீட்டுக்கு பக்கத்தில் இருக்க ஒரு பிரியாணி கடைக்கு போய் பிரியாணி சாப்பிட்றாங்க. ஹஸ்பண்டோட தான் போகிறாங்க, பிரியாணி சாப்பிட்றாங்க. பிரியாணி சாப்பிடும்போது அந்த டேஸ்ட்டு நல்லா இருக்குது அப்படின்றதுனால இவங்க ஹஸ்பண்ட்லாம் ஊருக்கு போ வேலைக்கு போனதுக்கப்புறம் ஸ்கூலில் பசங்கள்லாம் விட்டுட்டு வந்ததுக்கப்புறமா இவங்க ஃபோனில் ஆர்டர் பண்ணி அந்த பிரியாணி வர வைக்கிறாங்க. பிரியாணி வர வைக்கும்போது அதை கொண்டு வரும் நபர், அதாவது பிரியாணி மாஸ்டர் அப்படின்றவர் மீனாட்சி சுந்தரம் என்பவர் இவருக்கு பழக்கமாகறாங்க. நாகர்கோயிலை சேர்ந்த இந்த மீனாட்சி சுந்தரத்துக்கும் இந்த abirami என்பவர்களுக்கும் ஒரு தொடர்பு ஏற்படுது. தொடர்பு ஏற்படுனா சாதாரண தொடர்பு இல்லை. அந்த ஃபோட்டோஸ்லாம் முன்னாடி டூ தௌசண்ட் எயிட்டீனில் வந்ததெல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா டிக்டாக்ல முகம் சுளிக்கும்படியாக அந்த மாதிரியெல்லாம் ஒரு சில அந்யோன்ய ஃபோட்டோஸ்லாம் போட்டிருக்காங்க. இது தெரிந்து ரெண்டாயிரத்தி பதினெட்டுலேயே அவர் கணவர் அந்த abirami பார்த்து கண்டிக்கிறார். அவங்க குடும்பத்தினரும் கண்டிக்கிறாங்க, இதெல்லாம் குடும்ப பொண்ணுக்கு ஆகாது, விட்டுட்டு வந்துரு, நம்ம நல்ல குடும்பம் நல்ல பசங்க இருக்குது, நம்ம வேற மாதிரி குடும்பத்தை நடத்தலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது இவங்க அதை கேட்காம திரும்ப திரும்ப அந்த தொடர்புல ஈடுபட்டு இருக்கிறாங்க. ரொம்ப ஒரு ஸ்டேஜில் ரொம்ப ஓவராக போயிட்டு இருக்கும்போது ரெண்டு பேரும் சேர்ந்து நம்ம வேற ஊருக்கு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணி என்ன பண்ணுறாங்கனாக்கா, ஆகஸ்ட் மாதம் ரெண்டாயிரத்தி பதினெட்டு முப்பதுன்னு நினைக்கிறேன் டேட்டு, அன்னைக்கு நைட்டு என்ன பண்ணுறாங்கனாக்கா, இவங்க சும்மா போயிருந்தா கூட இவங்க பண்ண எங்கேயாவது போயிட்டா கூட போயிருக்கலாம். ஆனால் அப்படி பண்ணாமல் ரெண்டு குழந்தைகளுக்கும் பாலில் தூக்க மாத்திரை, விஷ மாத்திரையை கலந்து கொடுத்து கொலை பண்ணுறதுக்காக முயற்சி பண்ணுறாங்க. தன்னுடைய கணவருக்கும் கொடுக்குறாங்க. தூக்க மாத்திரை ஹெவி டோசேஜ் போட்ட தூக்க மாத்திரையை கலந்து கொடுக்குறாங்க. கொடுக்கும்போது என்ன ஆகுறாங்கனாக்கா, அந்த சின்ன குழந்தை சின்ன குழந்தை நாலு வயசு குழந்தை, அது என்னங்க பண்ணும், அது வந்து இம்மிடியட்டாக இறந்துடுது. இந்த பெரிய பையன் ஏழு வயசு ஆகிறவன் வந்து அந்த பாலை குடிச்சிட்டு கொத்துயிர் கொலை உயிராக இருக்கும்போது என்ன பண்ணுறாங்கனாக்கா, ஐயோ இன்னும் உயிர் போலையா அப்படின்னு சொல்லிட்டு இருதயம், ஒரு தாயினுடைய அன்பே, ஒரு தாயினுடைய இரக்க குணமே இல்லாத இந்த மிருக abirami என்ன பண்றாங்க, தலக்காணியை எடுத்து அந்த குழந்தை மூக்கில் அமுக்கி அந்த குழந்தைய கொலை பண்றாங்க. ஏழு வயசு தன்னுடைய குழந்தைய அந்த அம்மாவே கொலை பண்ணுது. கொலை பண்ணிட்டு வெளியில போகுது. இப்போ இந்த கணவர் வந்து அப்போ இல்லை, ஏதோ ஒரு அந்த மில்கை குடிச்சிருந்தாலும் அவருக்கு அந்த இது வந்து எஃபெக்ட் ஆகலை, இவர் வெளியில போயிருக்கார். அந்த நேரத்தில் என்ன பண்ணுது, ரெண்டு குழந்தையும் கொலை பண்ணிட்டு ஜாலியாக வீட்டை பூட்டிட்டு கோயம்பேட்டுக்கு போகுது. எங்கே போகுதுனாக்கா நாகர்கோயிலில் அவங்க க ம கள்ளக்காதலனோட ஓடுறதுக்காக கோயம்பேட்டுக்கு போயிட்டு பஸ்ஸு ஏறுது. பஸ்ஸு ஏறிட்டு போயிடுது, அந்த இதுக்கே போயிடுது. அது மூஞ்சில எந்த விதமான ஒரு சலனமும் இல்லை. இப்படி ரெண்டு குழந்தைய அநியாயமாக தான் பெற்ற குழந்தையை கொலை பண்ணுமே என்ற எந்த சலனமும் இல்லாமல், நான் ஃபுட்டேஜ் எல்லாம் காட்டுறோம் பாருங்க, அந்த அளவு ஜாலியாக கோயம்பேடு போயிட்டு அங்கேருந்து பஸ் பிடிச்சி போயிடுது. இந்த கணவர் முடிச்சிட்டு வரார். அன்னைக்கு அவருக்கு டியூட்டியில் ரொம்ப லேட் ஆயிடுது. ஈவினிங் வந்து பார்க்குறாரு. பார்த்தாக்கா வீடு பூட்டி இருக்கு. பக்கத்தில் இருக்க ஹவுஸ் ஓனர் கிட்ட கேட்குறாரு, இந்த மாதிரி மனைவியை பார்த்தீங்களா, குழந்தைங்களை பார்த்தீங்களா? ஆனால் இல்லைங்க, நான் பார்க்கல, மதியத்துக்கு மேலே நாங்கள் பார்க்கல அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படியா சொல்லிட்டு அவங்க அப்பா அம்மா எல்லாருக்கிட்டையும் பேசிட்டு எல்லாரும் வந்து கதுவை உடைத்து பார்த்தா ஒரு பெரிய ஷாக். ரெண்டு குழந்தையும் இறந்து கிடக்குறாங்க. வாயில நுர தள்ளி இது தள்ளி பெரிய குழந்தை அப்படியே மூச்சு அடிச்சு ஆணும் அப்படின்னு கிடக்குது. அந்த ஃபோட்டோலாம் அப்போ அந்த டூ தௌசண்ட் எயிட்டீனில் பார்த்தா ஒரு கல் மனத்துக்கு கூட கண்ணீர் வர அளவு இருந்ததுங்க அந்த செய்திகள். இதுதான் தலைப்பு செய்தியாக ரெண்டாயிரத்தி பதினெட்டில் ஃபுல்லாக பேசிட்டு இருந்தாங்க. அப்படி இருக்கும்போது உடனே போலீஸ்க்கு கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க. போலீஸ் வந்து யார் இப்படி பண்ணியிருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு சந்தேகத்தின் பேரில் எப்படி மனைவி இவ்வளோ நடந்திருக்கு மனைவியை காணுமே அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது இந்த ஸ்கூட்டி எடுத்துகிட்டு போனாங்க பாருங்க, அவங்கள வந்து ட்ராக் பண்ணுறாங்க. சிசிடிவி ட்ராக் பண்ணும்போது கோயம்பேடில் போயிட்டு பார்க்கிங் பண்ணிட்டு பார்க்கிங் சலான் போட்டுட்டு இந்த அம்மா அழகாக பஸ் ஏறி நாகர்கோவில் போயிடுறாங்க. அப்போ அங்கே போயிட்டு போலீஸ் ரெண்டு பேரையும், அந்த அபிராமியும் அந்த மீனாட்சி சுந்தரம் என்பவரையும் கைது பண்ணிடுறாங்க. கைது பண்ணி வழக்கு நடக்குது. விசாரணை குற்றவாளியா சிறையில் அடைச்சி வைக்கிறாங்க. இன்னி வரைக்கும் அவங்க சிறையில தான் இருந்துட்டு இருக்காங்க. சிறையில் இருக்கின்ற அவர்களுக்கு ஃபர்ஸ்ட் செங்கல்பட்டு கோர்ட்டில் தான் அந்த கேஸை போடுறாங்க. செங்கல்பட்டு கோர்ட்டில் அந்த கேஸ் நடந்துட்டு இருக்கும்போது இந்த பைஃபர்கேஷன் ஆகும்போது காஞ்சிபுரம் கோர்ட்டுக்கு அந்த மாறுது. காஞ்சிபுரம் கோர்ட்டுக்கு மாறினதுக்கு அப்புறமா அந்த கேஸ் இந்த ஏழு வருடமாக நடந்துகிட்டு இருக்கும்போது ட்ரையல் நடத்துகிறாங்க. ட்ரையலில் எல்லா சாட்சிகளுமே அந்த அபிராமிக்கும் மீனாட்சி சுந்தரத்துக்கும் எதிராக தான் சாட்சி சொல்கிறாங்க. இது நல்லா புரியுது. போலீஸ் தரப்புலையும் கரெக்டாக ப்ரூவ் பண்ணியிருக்காங்க. ப்ரூவ் பண்ணதுக்கப்புறமா நேற்று, அதாவது இருபத்தி நாலு ஏழு இருபது பதினைந்து அன்னைக்கு தீர்ப்பு கொடுக்கறதா மாண்புமிகு நீதியரசர் சொல்றார். அதுக்காக எல்லாருமே வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. மறுநாள் வருது, அதாவது இருபத்தி நாலு ஏழு இருபது இருபத்தைந்து அன்னைக்கு வரும்போது பத்தரை மணிக்கே கொண்டு வாங்க அப்படின்னு ப்ரொடியூஸ் பண்ணுங்க அக்யூஸ்டா அப்படின்னு சொல்றாரு நீதிபதி. இதை வந்து நாங்களும் இங்கே இந்த ரெண்டாயிரத்தி பதினெட்டுலேருந்து கேஸை நாங்களும் ஃபாலோ பண்ணிட்டு இருந்தனால we know the all status of the case. இங்கே வராங்க, கொண்டு வராங்க. ஆனால் போலீஸ் தரப்பில் வந்து பத்தரை மணிக்கு ப்ரொடியூஸ் பண்ணலை, பதினொன்றரை மணிக்கு தான் அந்த அக்யூஸ்டு ரெண்டு பேரையும் கொண்டு வராங்க. புழல் ஜெயிலில் இருக்காங்க, புழல் ஜெயிலிருந்து கொண்டு வராங்க. கொண்டு வந்தோடனே மாண்புமிகு நீதியரசர் வந்து ரொம்ப வருத்தப்படுறாரு. என்னங்க இந்த மாதிரி நான் பத்தரை மணிக்கு வர வர சொன்னேன், நான் நைட்டு மூன்றரை மணி வரைக்கும் நான் இந்த தீர்ப்பை நான் ப்ரிப்பேர் பண்ணிகிட்டு இருக்கேன். அப்போ இந்த தீர்ப்புக்கு இந்த கேஸில் நான் எவ்வளவு ஒரு கான்சன்ட்ரேஷன் பண்ணி இதுக்கு முக்கியத்துவம் கொடுக்குறேன். போலீஸில் வந்து நீங்கள் இந்த மாதிரி இருக்கீங்களே, நான் வந்து அந்த எஸ்ஐ மேலே, அதாவது இன்ஸ்பெக்டர் மேலே, ஆய்வாளர் மேலே நான் மூன்று பிரிவில் வழக்கு தொடர போகிறேன் அப்படின்றாரு. உடனே ஆய்வாளர் சொல்கிறார், ஐயா என் குழந்தைக்கு உடம்பு சரியில்லை, அதனால தான் நான் கொண்டு போயிட்டு ஸ்கூலில் விட்டு வர்றதுக்கு டைம் ஆயிடுச்சு, தயவு செஞ்சு என்னை மன்னிச்சிடுங்க, இனிமேல் இந்த மாதிரி தவறு நடக்காது அப்படின்னு சொல்கிறாரு. அப்படியா, சரி பரவாயில்லன்னு சொல்லிட்டு மற்ற வழக்குகளெல்லாம் நிறுத்தி வைத்துட்டு நீதியரசர் செம்மல் அவர்கள் தீர்ப்பை படிக்க ஆரம்பிக்கிறார். படிக்கிறேன்னு ஃபர்ஸ்ட் சொல்றாரு. சரி நான் லஞ்சுக்கு போயிட்டு வந்து படிக்கிறேன் அப்படின்றாரு. லஞ்சுக்கு போயிட்டு போறவர் அவருக்கே மைண்ட் மாதிரி, ஐயோ இந்த மாதிரி ஒரு கேஸ் பத்து நிமிஷத்துலேயே வந்துடுறாரு. எப்படி இந்த மாதிரி ஒரு கேஸுக்கு நான் போய் சாப்பிட கூட எனக்கு மனசு வரலங்க, நான் முதல்ல தீர்ப்பை படிச்சுட்டு அதுக்கப்புறமா போய் சாப்பிட்றேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து தீர்ப்பை படிக்க ஆரம்பிக்கிறாரு. தீர்ப்பு வந்து டெக்னிக்கலாக இருக்கும், அதை நான் ஃபுல்லாக சொன்னேன்னா மக்களுக்கு புரியாது. அந்த கண்டென்ட்டை மட்டும் நான் சொல்கிறேன். ஏன்னா நேற்று எங்கள் டீம் ஃபுல்லாக அங்கே தான் இருந்தாங்க. ஃபுல்லாக we observe that order. அதில் என்ன சொல்லியிருக்காங்கன்னாக்கா, இவங்க செய்தது மறுக்க முடியாத, அதாவது கொடூரமான குற்றம். பெற்ற குழந்தையே ஒரு தாய் கொல்றானாக்கா அதை விட ஒரு காட்டு மிராண்டித்தனம், மிருகத்தனம், மிருகம் கூட தன் குழந்தைகளை கொல்லாது. ஆனா இந்த அம்மா கொன்னு இருக்குனாக்கா இது ஒரு கொடூரமான குற்றம். எனக்கு பர்சனலா நான் இந்த தீர்ப்பை எழுதும்போது நான் ஃபீல் பண்ணது இவங்க ரெண்டு பேருக்கும் தூக்கு தண்டனை தான் கொடுக்கணும் அப்படின்னு நான் எழுதினேன். ஆனா இது காந்தி தேசம், கண்ணுக்கு கண், கைக்கு கை, காலுக்கு கால் அப்படின்றது வந்து இது பண்ண முடியாது. வன்முறைகளை தூண்டுற கண்ட்ரியில இல்லாத இந்த காந்தி பிறந்த மண்ணுனால நான் இருக்கிறதுனால இவங்களுக்கு தூக்கு தண்டனை கொடுக்க வேண்டிய கட்டாயத்தில் நான் இருந்தாலும் காந்தி பிறந்த மண்ணுன்றதுனால நான் வந்து இவங்களுக்கு ஆயுள் தண்டனையாக கொடுக்குறேன். அதாவது இவங்க சாகும் வரை சிறையில் இருக்கணும் அப்படின்னு கொடுக்குறாரு. மேலும் ஃபைன் போடுறாரு, அஞ்சாயிரம் அஞ்சாயிரம் பத்தாயிரம் ஃபைன் போடுறாரு. இதை கட்ட தவறினா மேலும் ஒரு வருடம் கடுங்காவல் தண்டனை கிடைக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி தீர்ப்பு எழுதுறார். இது ரொம்ப வரவேற்கத்தக்க தீர்ப்பு. நல்லபடியா அந்த தீர்ப்பை கொடுத்திருக்கார் நீதியரசர். அவருக்கு முதல்ல ஒரு நன்றி சொல்லணும். மேலும் இந்த தீர்ப்பு படிக்கும்போது அந்த அம்மா ஒன்னே ஒன்று அழுகுது, அழுது ஒரு சீன் கிரியேட் பண்றாங்க. சீன் கிரியேட் பண்ணிட்ட உடனே அந்த அபிராமியை வெளியில இட்டுட்டு வந்துடுறாங்க.
வெளியில் இட்டுட்டு வந்து உட்கார வைக்கிறாங்க. இதில் லீகலாக இந்த டேர்ம்ஸ் முடிஞ்சிச்சு. கோர்ட்டில் என்ன நடந்தது, கேஸை பற்றி சொல்லியாச்சு, என்ன நடந்தது அப்படின்றத நான் சொல்கிறேன். இதில் ஒரு முக்கியமான ஒரு பாயிண்ட் நான் சொல்லணும். இந்த காணொலியை நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு புரியும். ஏன்னா இந்த abirami வந்து செய்தது இரண்டு கொலை இல்லை, இந்த abirami செய்ய முயன்றது நான்கு கொலை. அதில் ரெண்டு குழந்தைகள் மட்டும் இறந்துடுச்சு, கணவர் தப்பித்து விட்டார், மேலும் ஒருவர் இறந்திருக்கார். இதை வந்து யாருமே நோட் பண்ணல. நாங்கள் நாங்கள் மட்டும்தான் இது இன்வெஸ்டிகேஷன் பண்ணி இந்த கேஸில் ஆரம்பத்தில் இருந்து நாங்கள் இந்த கேஸில் இன்வால்வ் ஆகியிருக்கிறதுனால எங்களுக்கு இந்த டீட்டெயில் தெரியும். அது என்னன்ற விவரத்தை நான் இப்போ சொல்கிறேன். இந்த abirami இந்த மாதிரி கொலை பண்ணிட்டாங்களா, ரெண்டாயிரத்தி பதினெட்டில் கொலை பண்ணி உள்ளே போன உடனே இந்த அபிராமிக்கு ஒரு தம்பி இருக்கிறார். அந்த தம்பி பேரு பிரசன்ன மணிகண்டன். அவர் வந்து மாங்காடு பக்கத்தில் ஒரு ஃப்ளாட்டில், பெரிய பனிச்சேரிங்கிற ஒரு இடத்துல ஃப்ளாட்டில் வசித்து வந்து கொண்டு இருக்கிறார். அவர் வந்து பேங்க்ல தான் வேலை செய்கிறார். அவரை பொறுத்த வரைக்கும் எந்த குறையும் இல்லை, ஒரு நல்ல பையன், நல்லா ஒரு வேலையை பண்ணிட்டு இருக்கார். அவர் வந்து இங்கே ஒரு பெண்ணை காதலிக்கிறார். காதலித்து திருமணம் பண்றதுக்கு ரெண்டு வீட்லையும் எந்த எதிர்ப்பும் தெரிவிக்கல, பண்ணலாம், பையன் வீட்லையும் பொண்ணு வீட்லையும் சொல்றாங்க, திருமணம் பண்ணலாம்னு கொண்டு வரும்போது ஆறு மாதத்துல அவருக்கு திருமணம் நடக்க போகுது. அதாவது ரெண்டாயிரத்தி பதினெட்டு ஆகஸ்ட்ல இந்த சம்பவம் நடக்குது. அதுல இருந்து ஒரு ஆறு ஆறு மாதத்தில் இந்த பிரசன்னாவுக்கு திருமணம் நடக்க வேண்டியிருக்கு. இந்த மாதிரி ஒரு சம்பவத்தை தன்னுடைய ஓன் சகோதரி பண்ணது அங்க எல்லா மீடியாலாம் வந்திருக்குங்க, எல்லாருக்குமே தெரிஞ்சிட்டு. இது வந்து அவர் காதலித்த பெண்ணுக்கும் தெரியுது, அவங்க குடும்பத்துக்கும் தெரியுது. தெரிஞ்ச உடனே என்ன சொல்றாங்க, இந்த மாதிரி ஒரு குடும்பத்துல இருக்க ஒரு பையனை நம்ம எப்படி எடுக்க முடியும், இந்த பையன் ரொம்ப நல்ல பையன், இவன் மேல எந்த விதமான அலிகேஷனும் கிடையாது, ரொம்ப நல்ல பையன். ஆனா சமூகம் என்ன சொல்லும், இந்த மாதிரி கொலகாரி வீட்டுல போய் நம்ம பொண்ணு கொடுக்கணுமே அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணை பெற்றவர்கள் அவருக்கு திருமணத்தை தடை செய்கிறார்கள். அந்த பொண்ணும் லவ் பண்ண இவரை பிரசன்ன வெங்கடேச பார்க்க மறுக்குது. இந்த சூழ்நிலை அவர் என்ன பண்றாரு, ரொம்ப மன உளைச்சலாகி இந்த பக்கமும் வாழ முடியல, அந்த பக்கமும் போக முடியல, தன்னை காதலித்த பொண்ணே நமக்கு வந்து இந்த மாதிரி இங்க எதிராயிட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு அவர் போய் சூசைட் பண்ணிக்கிட்டு இறந்து போயிடுறார். இது நிறைய பேருக்கு தெரியாது, மீடியாவில் நிறைய மீடியாவில் வராத விஷயங்கள். நாங்கள் அந்த கேஸை ஃபுல்லாக ஹேண்டில் பண்ணதுனால இந்த இவ்வளோ டீட்டெயில்ஸ் நாங்கள் உங்களுக்கு சொல்கிறோம். அந்த பிரசன்ன மணிகண்டன் இறந்து போயிட்டார். அப்போ அந்த பிரசன்ன மணிகண்டனுடைய இறப்புக்கு யார் காரணம்? தற்கொலை. தற்கொலையா இருந்தாலும் தற்கொலை தூண்டுதலும் ஒரு கொலைக்கு சமம். அப்ப இந்த abirami மொத்தம் செய்தது மூன்று கொலை. இரண்டு இரண்டு தன்னுடைய குழந்தைகளை கொன்றது, மேலும் தன்னுடைய தம்பியும் கொண்டிருக்கிறாங்க. அப்போ இவர் எப்பேற்பட்ட ஒரு கொடுமையான கொடூரம் நிறைந்த ஒரு பெண்ணாக இருப்பார் என்று நீங்க நினைத்து பார்க்க வேண்டும். சரி, இது ஒரு சைட்ல இருக்கட்டும். இப்ப லீகலா பேசியாச்சு, இவங்களுக்கு தண்டனை கொடுத்தாச்சு, எல்லாம் பண்ணியாச்சு. இந்த அபிராமிக்கு வருவோம் நம்ம. அபிராமிக்கும் அந்த மீனாட்சி சுந்தரத்துக்கும் வருவோம். தீர்ப்பு கொடுத்த உடனே ஓ அப்படின்னு அழுகுது அந்த பொம்பளை. சரி பரவாயில்லன்னு இட்டுன்னு போய் வைக்கிறாங்க.
வெளியில போகும்போது அதுக்கு முன்னாடி ஒன்று சொல்லிடுறாங்க, நீதிமன்றத்துக்கு வரும்போது அவங்க மாஸ்க் போட்டுக்கிட்டு வராரு. நீதிபதி என்ன சொல்றாருனாக்கா, என்னங்க இந்த மாதிரி மாஸ்க் போட்டுக்கிட்டு வந்தீங்கன்னாக்கா உண்மையான குற்றவாளி தான் நீங்க கொண்டு வந்தீங்களா இல்லையான்னு எனக்கு எப்படி தெரியும், மாஸ்க் கழட்டுங்க அப்படின்னு சொல்றாங்க. சரி, இன்னும் மாஸ்க் கேட்டால் அவர் வந்து இந்த அம்மா வந்து துணியில முக்காடெல்லாம் போட்டு ஏதோ போட்டு கட்டிட்டு வந்து அதை ரிமூவ் பண்ணிடுறாங்க. அவரும் மாஸ்க் எடுத்துடுறாரு மீனாட்சி சுந்தரம். ரெண்டு பேரும் உண்மையான குற்றவாளிகள் என்பதை நீதிபதி தெரிஞ்சுக்கிட்டு தான் அந்த தீர்ப்பை படிக்கிறாரு. அப்போ இது நம்ம என்ன சொல்ல வரோம்னாக்கா, அந்த மாஸ்க் கழட்டின ஒன்ன பார்த்தா அவங்க புழல் ஜெயில இருந்து வந்த மாதிரி தெரியல அந்த abirami. அவங்க வந்து ஏதோ ஆடிஷனுக்கு வந்த மாதிரி அவ்வளோ மேக்கப் போட்டு அவ்வளோ சூப்பராக வந்திருக்காங்க, அவ்வளோ சூப்பராக நிற்கிறாங்க. அது தெரியக்கூடாதுன்னு தான் நம்ம மூடி வந்தாங்கன்றது அப்புறமா தான் நமக்கு தெரியுது. சரி, இந்த தீர்ப்பு கொடுத்துட்டாங்க இல்லையா, தீர்ப்பு கொடுத்த உடனே ஓன்னு அழுதுட்டு போய் அங்கே உட்காடுறாங்கல்ல, உட்காரும்போது உங்களை பார்த்தா பியூட்டி பார்லர் போனால் கூட அந்த அளவு நெயில் பாலிஷ் போட்டு ஷாப் பண்ணி இது பண்ணி அந்த அளவு நெயில் பாலிஷ் போட மாட்டாங்க. ஜெயிலிருந்து வரவங்களுக்கு எப்படி இந்த அளவு மேக்கப் போட்டு வந்தாங்க நமக்கே புரியல. ஒரு சினி ஆக்டர் மாதிரி மேக்கப் போட்டுட்டு வந்து உக்காந்துட்டு இருக்காங்க அங்கே. நல்லா நம்மளால பார்க்க முடியுது, எல்லாரும் அப்சர்வ் பண்ணாங்க. அவங்க அழுறத யாருமே செட்டப் பண்ணல. அழுறது கூட அவங்க என்ன பண்ணாங்க, இவரும் அழுகுறாரு, மீனாட்சி சுந்தரமும் அழுகுறாரு, இவரும் அழுகுறாரு. அதுல நான் சொல்ல வந்த கருத்து என்னன்னாக்கா, ஏங்க அழுவுறது கூட பக்கத்து பக்கத்துல தான் உட்காந்து அழுவீங்களா? அபிராமியும் மீனாட்சி சுந்தரமும் அவருடைய கள்ளக்காதலும் பக்கத்து பக்கத்துல தான் உட்காந்து அழுவீங்களா? ஏன் தள்ளி தள்ளி உட்காந்தா இல்லை எதிர்க்க உட்காந்து அந்த பக்கம் இந்த பக்கம் போய் அழுதா ஆகாதா? அதுல கூட அழுவுறது கூட ரெண்டு பேரும் ஒன்னா தான் உட்காந்து அழுவீங்களா? இந்த அம்மா என்ன பண்ணுது, ஒரு கான்ஸ்டபிள் பூச்சினோன்னு அழுகுது. இதெல்லாம் என்னங்க நடிப்பா? இதெல்லாம் ஒரு ஓவரா இல்லை, ஒரு மனசாட்சியே இல்லாத ஒரு மிருகத்தனம் நனைந்த அந்த லேடி, மரண தண்டனை விதிக்க வேண்டிய அந்த லேடி, அது ஒரு கான்ஸ்டேபிளை பிடிச்சிட்டு கான்ஸ்டேபிள் இடுப்பு மேலே பட்டுக்குன்னு அழுது. ஏன் தனியாக தான் அழுவேன், அது கூட ஒரு கான்ஸ்டேபிள் வேணுமா உனக்கு அழுவுறதுக்கு? அப்போ இது எவ்வளவு பெரிய உலக மகா நடிப்பு என்பதை இங்கே நீங்கள் ஜனங்க புரிஞ்சுக்கணுன்றதுக்காக தான் இது சொல்கிறோம். மேலும் இந்த காணொலியின் இறுதிக்கட்டத்தில் வந்திருக்கோம். இது ஆட்சி இவ்வளோ நடந்தது, அவங்களுக்கு தீர்ப்பு கொடுத்துட்டாங்க, அவங்க உள்ளே போக போகிறாங்க. அட்லீஸ்ட் இந்த நீதிபதி திரு செம்மல் அவர்கள் கொடுத்த இந்த தீர்ப்பு ஒரு சாட்டை அடியாக இருக்கணும். யாருக்குனாக்கா இந்த மாதிரிலாம் ஒரு கள்ளக்காதல் பண்ணணுன்ற ஒரு எண்ணம் வருது பாருங்க. கள்ளக்காதல் பண்ணாக்கா போய் தொலைங்களேண்டா, எங்கேயாவது போயிடுங்க. அந்த குழந்தைங்களை ஏன் சாவடிச்சுட்டு போற? அவர் ஹவுஸ் ஓனர் தான் பாத்துக்கிறேன்னு சொல்றாங்கல்ல, ரெண்டு அந்த குழந்தைங்களை ஹவுஸ் ஓனர் கிட்ட விட்டுட்டு அம்மா கொஞ்ச நேரம் பாத்துக்குமா நான் வெளியில போறேன்னு சொல்லிட்டு நீ தாராளமா கோயம்பேடு வந்து பஸ் ஏறி எங்க வேணா போயேன், உன்னை யார் கேட்க போறாங்க? அந்த குழந்தையா வந்து உன்னை தடுத்துது. அந்த ரெண்டு குழந்தைகள் என்ன பாவம் பண்ணுச்சு, அதையும் கொலை பண்ணிட்டு போனேன். உனக்கு இருதயம் இருக்குதா இல்ல இரும்புல வச்சிருந்தாங்களான்னு தெரியல நமக்கு. இந்த மாதிரி ஒரு கல்பிரிட்டுங்களுக்கு இந்த தீர்ப்பு ஒரு சாட்டையடியாக இருக்க வேண்டும், ஒரு இடியாக இறங்கி இருக்க வேண்டும்.
இதை பார்த்தாவது இனிமேல் இந்த மாதிரி உங்க ரிஃபைன்டு லாங்குவேஜில் சொல்லணும்னாக்கா திருமணம் கடந்த உறவு வச்சுக்கணும்னு நினைக்கிறவங்க ஏதாவது எங்கேயாவது போய் தொலைங்க, டைவர்ஸ் பண்ணிட்டு போங்க. இந்த மாதிரி குழந்தைங்களை சாவடிச்சிட்டோ இது பண்ணிட்டோ போகாதீங்க. எவ்வளோ இந்த இந்தியாவில் இருக்கிறவங்க, ஏன் தமிழ்நாட்டிலே எடுத்துக்கோங்களேன், எவ்வளோ பேர் குழந்தை இல்லாமல் அவஸ்தைப்பட்டுட்டு இருக்காங்க. எவ்வளோ ஐவி சென்டர்ஸ் இருக்கு, டெஸ்ட் டியூப் பேபி சென்டர்ஸ் இப்போ தெருவுக்கு தெரு வளர்ந்துட்டு இருக்கு. அப்போ இவ்வளோ பேர் குழந்தை பிறக்குமா அப்படின்னு ஏக்கத்தில் இருக்கும்போது உனக்கு பிறந்த ரெண்டு குழந்தைய கொன்னுட்டு, அதுவும் விஷத்தையும் கொடுத்து தலைக்காணியும் வச்சு அமுச்சு கொன்னுட்டு போறியே, நீலாம் உன்னை உடனே கொண்டு இருக்க, உன்னை உடனே தூக்கில் போட்டிருக்கணும். போடலை. சரி, காந்தி தேசம்ன்றாங்க, அதனால தீர்ப்பு ஆயிருக்கு. அட்லீஸ்ட் இந்த தீர்ப்பு பார்க்கின்ற இதை நிறைய ப்ரொபகண்டா பண்ணணுங்க. எல்லாருக்கும் இந்த தீர்ப்பு போய் சேரணும். அப்போதான் இந்த மாதிரி நினைக்கிறவங்களுக்கு கூட இந்த மாதிரி பண்ணணுன்ற எண்ணம் வராது. ஓடுறதுங்க தனியாக தூக்கின்னு ஓடுங்க, எதுக்கு குழந்தைங்களாம் மர்டர் பண்ணிட்டு போறீங்க? அந்த குழந்தைங்களுடைய எதிர்காலம், ஜட்ஜே சொல்றாரு, எவ்வளவு நினைத்திருக்கும், எவ்வளவு கனவு கண்டிருக்கும் அந்த குழந்தை மலர்கள். அந்த மலரை மலர்லேயே கசக்கி போட்ட அந்த கல் இதயம் படைத்த அந்த பெண்ணுக்கு இந்த தீர்ப்பு மிகவும் சரியானது என்று கூறி இந்த காணொலி நாங்கள் முடிக்கிறோம். நன்றி, வணக்கம்.